ஸ்ரீ குருபியோ நமஹ. ராமகிருஷ்ண ஹரி. பண்டரிநாத பகவானுக்கு ஜெய். பிரேமிகேந்திர சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆழ்வார்கள் பெருமாள் கிட்ட ஆழ்ந்த பக்தி கொண்டவர்கள். முதலாழ்வார் 3 பேருடைய சரித்திரம் ஏற்கனவே ஒரு வீடியோவில், போன வீடியோவில் பார்த்தோம். இப்போ திருமழிசை ஆழ்வாருடைய திவ்ய சரித்திரம் பார்க்க போகிறோம். திருமழிசை ஆழ்வார் சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற திருமழிசைங்கிற ஊரில் அவதாரம் பண்ணினார். ஆழ்வார்களுடைய அவதாரம் எதுவுமே அசாதாரணமானது தான். அதை போன வீடியோலேயும் நம்ம பார்த்துட்டோம். இவர் எப்படி அவதாரம் பண்ணுறார் அப்படின்னா, திருமழிசையில் மக நட்சத்திரத்தில் பார்கவ முனிவருக்கும் கனகாங்கிங்கிற அப்சரசுக்கும் மகனாக பிறக்கிறார். அது எப்படி மகனாக பிறக்கிறார் அப்படின்னா, பிறக்கும் பொழுதே ஒரு ஆச்சரியம். இவர் ஒரு பிண்டமாக பிறக்கிறது வாளுக்கு குழந்தை. ஒரு பிண்டமாக வந்து பிறந்த உடனே இவ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பக்கத்தில் இருக்கிற பிரம்பு புதரில் கொண்டு போய் இந்த குழந்தைய போட்டுட்டு அங்கிருந்து போயிடுறா. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் பெருமாளும் தாயாரும் அங்கே தோன்றி இந்த குழந்தையை ஆசீர்வதிக்கவே இந்த பிண்டமாக இருக்கிற கூடிய அந்த இது வந்து ஒரு குழந்தையாக மாறிது. திவ்ய தேஜஸ் கொண்ட அந்த குழந்தை பெருமாளுடைய சக்கரத்தினுடைய அவதாரம். பெருமாளுடைய ஆயுதங்கள் தான் 12 ஆழ்வார்களாக தோன்றினார்கள். நந்தகம், சங்கம், சக்கரம், கதை, இது மாதிரி பெருமாளுடைய ஆயுதங்கள் தான் எல்லாமே. அதில் சக்கரத்தினுடைய அவதாரம் தான் திருமழிசை ஆழ்வார். அந்த குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணிட்டு அங்கேருந்து பெருமாளும் தாயாரும் மறைஞ்சு போயிடவே கொஞ்ச நேரத்தில் திருவாளன் அப்படிங்கிறவர் அந்த ஊரை சேர்ந்தவர். அதுவும் விறகு பிரம்பு வெட்டியவர். அதுக்காக அந்த இடத்துக்கு வரார். அப்போ அந்த குழந்தைய பார்த்த உடனே வழக்கத்துக்கு மாறா தேஜஸோடு அழகாக இருக்கிற அந்த குழந்தைய எடுத்துட்டு அவர் வீட்டுக்கு போகிறார். இவருக்கு குழந்தை இல்லை. அவருடைய மனைவி கிட்ட கொண்டு போய் அந்த குழந்தைய கையில் கொடுத்த உடனே ஆச்சரியப்படும் வகையில் அந்த குழந்தைய கையில் வாங்கின உடனே அந்த மனைவிக்கு பால் சுரக்கிறது. பொதுவாக குழந்தைய பெத்தாதான் பால் சுரக்கும். ஆனால் அந்த தானாக வந்த உடனே இவருக்கு ஆச்சரியம் தாங்கலை. சந்தோஷமாக பால் கொடுத்தா அந்த குழந்தை பாலை குடிக்கல. குழந்தை இப்படி பாலை குடிக்கவே மாட்டேங்கிறதே, என்ன பண்ணுறதுன்னு புரியலையேன்னு யோசிக்கும் போது குழந்தை அழவும் இல்லை. சரி அழும்போது கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா சிரிச்ச முகத்தோடையே அந்த குழந்தை இருக்குது. அழவே இல்லை. ஒரு நாளாச்சு, 2 நாளாச்சு, இப்படி நாட்கள் போகிறது. மக்கள் எல்லாருக்கும் இந்த குழந்தைய பற்றி தெரிய வருது. இப்படி ஒரு தேஜஸோடு இவ்வளோ அழகான குழந்தை இருக்குன்னு எல்லாரும் வந்து வந்து பார்க்கறதுக்கு அங்கே வரா அவள் வீட்டுக்கு. அப்படி வரும்போது ஒரு வயசான தம்பதி, அவளுக்கு பல வருஷங்களாக குழந்தை இல்லை, வாழ்க்கை முடிகிற கட்டத்தில் இருக்கக்கூடிய அவள் பசும்பாலை காய்ச்சி எடுத்துன்னு இந்த குழந்தைக்கிட்ட ஆசையாக அந்த குழந்தைக்கு கொடுக்கறதுக்காக எடுத்துன்னு வரா. பெருமாளே இந்த பாலை கொடுத்தாருன்னு நினச்சி குடிப்பான்னு சொல்லி இந்த குழந்தைக்கு கொடுக்குறா. அந்த குழந்தை அந்த பாலை குடிச்சிட்டு அவளுக்கு திரும்ப தருது. அந்த மிச்ச பாலை இவா குடித்த உடனே எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போதே இவாளுக்கு வயோதிகம் போய் இளமையாக மாறிடுறா. இப்படி இளமையாக மாறின இவாளுக்கு கொஞ்ச காலம் கழித்து ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த ஆண் குழந்தைக்கு கணிக்கண்ணன் அப்படின்னு பேர் வைக்கிறா. இப்படி நாட்கள் போச்சு. 7 வயசு 8 வயசு ஆச்சு. இந்த குழந்தை எல்லா விதமான விஷயத்தையும் படித்து தெரிஞ்சுக்கிறது. சமண சமயம் எல்லா சமயத்தையும் தெரிஞ்சுக்கிறது. அப்போ சைவ சமயத்தை தழுவி சிவவாக்கியருங்கிற பேரில் கொஞ்ச காலம் இந்த குழந்தை, அதாவது நம்ம திருமழிசை ஆழ்வார் சிவவாக்கியராக வாழ்ந்துன்னு வர்றார். அந்த சமயத்தில் தான் பேயாழ்வார் இவருடைய அவதாரத்தினுடைய நோக்கம் தெரிஞ்சு இவரை ஆட்கொள்றதுக்காக ஒரு தடவை என்ன பண்ணுறார், ஒரு செடியை எடுத்துன்னு வந்து அதை தலைகீழ நட்டு, அதாவது வேர்பக்கம் மேலே இருக்கும்படியாகவும் அந்த செடியோட இலைகள் மண்ணுக்குள்ளே இருக்கும்படியாகவும் இவர் பார்க்கும்போதே நட்டு தண்ணி ஊத்துறார். அதுவும் ஒரு ஓட்ட பானையில் தண்ணி பிடிச்சி கொண்டு வந்து இதுக்கு ஊத்துறார். இதை பார்த்துட்டு சிவவாக்கியர் கேட்டார், என்ன ஒரு அறப்பைத்தியமா நீங்கள் ஒரு ஓட்ட பாத்திரத்தில் கொண்டு வந்து தண்ணி ஊத்துறீங்க, அதுவும் இந்த செடியை தலைகீழ நட்டு எப்படி வளரும் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறார், இந்த மாதிரி விஷயத்தை தான் நீ இப்போ பண்ணிட்டு இருக்க. உலகத்துக்கே ஏன் இந்த அண்ட சராசரத்துக்கும் ஆதாரமான வேறான ஸ்ரீமன் நாராயணனை விட்டுட்டு எப்படியோ பக்தி பண்ணிட்டு இருக்க, முக்தி வேணும்னா நாராயணனை தான் பக்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவரை தடுத்து ஆட்கொள்றார். இவருக்கு அஷ்டாட்சர மந்திரத்தை எடுத்தும் வைக்கிறார். அன்னிலேருந்து இவர் திருமழிசை ஆழ்வாரா இப்போ பெருமாளை பக்தி பண்ண ஆரம்பிக்கிறார். இப்போ திருமழிசை பிரான் வந்து வைஷ்ணவரானார், வைஷ்ணவர் அடியவரானார். ஒரு நாள் இவர் யோகத்தில் இருக்கும்பொழுது கொங்கணருங்கிற சித்தர் இவர்கிட்ட வந்து ஒரு குளிகையை கொடுத்து இது இரும்ப பொண்ணாக்கக்கூடியதுன்னு சொல்லி கொடுத்தார். அதுக்கு இவர் சொன்னார், தன் மேனியிலேருந்து ஒரு சின்ன ஒரு புழுதி, ஒரு குப்பை, ஒரு புழுதி எடுத்து கொடுத்து இது பல கோடி கற்களை பொண்ணாக்கக்கூடியதுன்னு சொல்லி கொடுத்தார். அவரும் அதை சோதிச்சு பார்த்தார். அதே மாதிரியே அது பொண்ணாக்கினது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஆழ்வார் வந்து திருமழிசை ஆழ்வார் பல அஷ்டமா சித்திகளை அடைஞ்சதுக்கு அப்புறமும் அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கலங்கிறது தெரியுது. ஒரு நாள் திருமண் பெறத்துக்காக திருமிழிசைக்கு போனார் திருமிழிசை ஆழ்வார். ஆனால் அங்கே அவருக்கு அது கிடைக்காம போனோன்னே ரொம்ப வருத்தப்பட்டார். கனவுல இவருக்கு பெருமாள் தோன்றி திருவைக்காவுக்கு வான்னு சொல்லி அந்த இடத்துல எந்த இடத்துல திருமண் கிடைக்குங்கிறதையும் இவருக்கு சொல்றார். அதன்படியே இவர் திருவைக்காவுக்கு வந்தார். சில காலம் திருவைக்கால இருக்கக்கூடிய பள்ளிகொண்ட பெருமாளுக்கு தொண்டு பண்ணிட்டு அங்கேயே இருந்தார். இந்த சமயம், அதாவது காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய திருவைக்கால இவர் இருந்துட்டு இருக்கும்பொழுது, பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கும்பொழுது தான் இவரை வந்து சீடனாக வந்து அடைஞ்சார் கணிக்கண்ணன். கணிக்கண்ணன் யாருன்னு நமக்கு தெரியும். ஏற்கனவே இவர் குழந்தையா இருக்கும்போது தான் குடிச்ச மிச்ச பாலை கொடுத்தாரு இல்லையா, அப்போ ஒரு குழந்தை பிறந்தது இல்லையா, அந்த குழந்தை தான் கணிக்கண்ணன். அவர் வந்து இவருக்கு சிஷ்யனாக இருந்து தொண்டு பண்ண ஆரம்பிச்சார். ஒரு சமயம் இந்த மாதிரி நேரத்தில் தான் ஆழ்வார்கிட்ட வந்து இவர் இருக்கக்கூடிய இடத்த ஒரு பெண் தினமும் வந்து சுத்தம் பண்ணுறா. ரொம்ப வயோதிகமாக இருக்கா. இவர் தினமும் சுத்தம் பண்ணிடுறதை பார்த்துட்டு இவர் யோகத்தில் இருக்கும்போது கண் திறந்து பார்த்தார். அவர் சுத்தம் பண்ணிட்டு இருந்தா. இவளை கூப்பிட்டு கேட்டார், ஏம்மா இங்கே வந்து தினமும் இந்த கைங்கரியம் பண்ணுறியே, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், உனக்கு ஏதாவது வரம் வேணும்னா கேளுன்னு சொல்லும்போது அவ சொன்னா, எனக்கு என்னோட இளமை திரும்ப வரணும் அப்படின்னு கேட்ட உடனே அடுத்த நிமிஷமே அவளோட இளமையை அவர் திரும்ப கொடுத்துட்டார். இது ஆச்சரியமாக போச்சு. நிறைய பேருக்கு இது தெரிஞ்சுது. அரசனும் அவளை பார்த்து உன்னோட இளமை திரும்பினதுக்கு காரணம் என்னன்னு கேட்கும்பொழுது அவ சொன்னா, நான் எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சுவாமி இருக்கார், அவர் அந்த சுவாமி தான் எனக்கு திரும்ப கொடுத்தாருன்னு சொல்கிறான். இதுக்கப்புறமா அரசன் இதை பற்றி கேள்விப்பட்ட உடனே கணிக்கண்ணனை அழைச்சுன்னு வர சொல்லி, ஏன்னா குருவை இது பண்ணணும்னா சிஷ்யனை தானே முதல்ல கூப்பிடணும், கணிக்கண்ணனை அழைச்சுன்னு வர சொல்லி அவர்கிட்ட தன்னுடைய குருவை பற்றி எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுட்டார். திருமழிசை பிரானை வந்து கூப்பிடணும்னு சொல்லி கணிக்கண்ணனை கூப்பிடுறார். கணிக்கண்ணன் தன் குருநாதரை கூப்பிடுறதுக்கு மறுத்துட்டார். என் குருநாதர் பெருமாளை தவிர வேற யாரை பற்றியும் பாட மாட்டார், எங்கேயும் வரவும் மாட்டார்னு சொல்லி மறுத்துட்டார். அதுக்கப்புறம் கணிக்கண்ணனை பாட சொல்றார். தனக்கு இளமை மாறாத இளமை வேணும்னு சொல்லி கணிக்கண்ணனை பாட சொல்றார். கணிக்கண்ணன் அதை மறுத்துடுறார். உடனே கோவப்பட்ட மன்னன் கணிக்கண்ணனை நாடு கடத்தும்படி ஆணையிட்டார். அரசன் கூறிய ஆணையை மறுக்கவே முடியாது. உடனே ஆழ்வார், நானும் பெருமாளை எழுந்தருளை பண்ணிட்டு உன்னோடைய வரேன்னு சொல்லிட்டு கணிக்கண்ணன் போகிறான், ஆகையால் நானும் போகிறேன், நீயும் உன்னுடைய பைனாக பாயை சுருட்டி கொண்டு என்னுடன் வான்னு சொல்லிடுறார். பாடின உடனே பெருமாளும் சேஷ சயனத்தை சுருட்டி எடுத்துட்டு இவர் பின்னாடியே போனார். அந்த ஊர்ல இருக்கிற தெய்வங்கள் எல்லாமே அவங்களை பின்தொடர்ந்து போக ஆரம்பிச்சது. நாடே துக்கத்துல போச்சு. மன்னனும் நோய்வாய்ப்பட்டான். நாடே இருளானது. ஏன்னா பெருமாளுடைய திருமார்பில் தானே மகாலட்சுமி இருப்பா. மகாலட்சுமி இல்லாத இடம் இருளடைஞ்சு தானே போகும். அப்படி நாடே ஒன்றும் இல்லாமல் போச்சு. அமைச்சர்கள் மூலமா இதனுடைய காரணத்தை தெரிஞ்சுக்கிறார் அரசன். இதுக்கப்புறமா இவர்களுடைய இருப்பிடத்தை தேடி போய் இவர்களை கண்டுபிடிச்சி அங்கிருந்து கூட்டின்னு வர அவருடைய திருவடியில விழுந்து வணங்கி மன்னிப்பு கேட்டு அரசன் மறுபடியும் காஞ்சி நகருக்கு வரும்படி கேட்கிறார். இப்படி ஒரு நாள் போய் இவா 3 பேரும் ஒரு இடத்துல தங்கின இடம்தான் காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஓரிக்கை. ஓர் இருக்கை, ஒரு நாள் இருக்கைங்கிறது தான் ஓரிக்கைன்னு மாறித்து. இந்த பெருமாளை இவர் சொன்ன உடனே செஞ்சார் இல்லையா, சொன்னபடியே செஞ்சார் இல்லையா, அதனால சொன்ன வண்ணம் செய்த பெருமாள்னு இந்த பெருமாளுக்கு பேர் உண்டு. இப்போ காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட உடனே திருமழிசை ஆழ்வார் சொல்றார், கணிக்கண்ணன் திரும்புகிறான், நானும் திரும்புகிறேன், நீனும் உன் பைனாகப்பாயை சுருட்டி கொண்டு வான்னு சொல்லி கூப்பிடுறார். திருமழிசை ஆழ்வார் ஒவ்வொரு திவ்யதேசமா போய் பெருமாளை சேவிக்கிறார். இப்போ திருக்குடந்தை வந்தார். ஆராவமுத சுவாமியை தரிசனம் பண்றார். பார்த்த உடனே சொல்றார், நடந்த கால்கள் நொந்தனவோ, ராமாவதாரத்துல நீ வந்து தண்டகாருண்யத்துல நடந்தே வந்தியே, அந்த கால் நொந்து போனதுனால படுத்துட்டு இருக்கியோ, நான் வந்தது கூட தெரியாம என்னை பார்க்க கூட மாட்டேங்கிறியே, நீ வந்து வராக அவதாரத்துல பூமியை தூக்கிண்டு நின்றுண்டே இருந்தியே, அதனால கால் வலிக்கிறதோ, கிருஷ்ணாவதாரத்துல 7 நாள் மலையை தூக்கிண்டே நின்னியே, அதனால உனக்கு கால் வலிக்கிறதோ, அடியன் வந்து நிற்கிற முகம் கூட பார்க்காம நீ படுத்துட்டே இருக்கியே அப்படின்னு சொல்லி எழுப்புறார். கிடந்தவாறு எழுந்திருந்து பேசுன்னு சொன்ன உடனே பெருமாள் வந்து எழுப்பின உடனே அவருடைய கைகளை தூக்கிண்டு கொஞ்சமா எழுந்திருக்கிறார். இந்த பெருமாள் மட்டும் எப்படி இருப்பார்னா, இந்த பெருமாள் எப்படி இருப்பார்னா லேசா எழுந்தாப்புல இருப்பார். ஒன்று படுத்துன்னு இருக்கணும், இல்லைன்னா எழுந்த வாக்கில் இருக்கணும். அது எழுந்திருக்கும் பொழுது எப்படி இருப்பாளோ அந்த மாதிரி இருப்பார். இந்த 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 நிலைக்கு உத்தான சாயின்னு பேர். பின்னாடி முதுகுல ஒரு திண்டு கொடுத்து எழுந்திருந்தா எப்படி இருக்குமோ அதை மாதிரி அப்படியே இருப்பார் பெருமாள். இவர் சொன்ன உடனே அப்படி எழுந்தார். கிடந்தவாறு எழுந்திருந்து பேசுன்னு சொன்ன உடனே உத்தான சாயியா இன்னைக்கும் பெருமாள் அப்படியே காட்சி கொடுக்கிறார். திருமழிசை பிரான் உகந்த இடம் ஆராவமுதனுடைய சன்னதி.
திருமழிசை ஆழ்வார் வாழிகேசனேன்னு மங்களாசாசனம் பண்ண எம்பெருமானும் கிடந்தவாறு கையூன்றி எழுந்திருக்கிற முயல்றா மாதிரி இருக்கக்கூடிய அந்த உத்தான சாயி திருக்கோலம் அப்படி இருக்கு. அவர் தான் இயற்றின பிரபந்தங்கள் எல்லாத்தையும் திருக்காவிரியில வெள்ளத்துல தூக்கி போட்டுறார். அப்போ நான்முகன் திருவந்தாதி, திருச்சந்த விருத்தம் இந்த பிரபந்தங்கள் மட்டும் நீரோட்டத்தை எதிர்த்து வந்தது. இவர் பல நாட்கள் யோகத்துல நிலை பெற்று திருக்குடந்தையிலேயே முக்தியும் பெற்றார். இவர் அருளி செய்த திவ்ய பிரபந்தங்கள் நான்முகன் திருவந்தாதி 96, திருச்சந்த விருத்தம் 120, 616 பாசுரங்கள் மங்களாசாசனம் செய்தருளியிருக்கார். திவ்ய தேசங்கள் 16. திருமழிசை ஆழ்வார் எழுந்திருக்க சொன்ன அந்த ஆறாமுதனுடைய சன்னதியில ஆறாமுதன் இன்னொரு ஆச்சரியத்தையும் பண்ணியிருக்கார். இன்னைக்கும் பெருமாள் பக்தனுக்காக எப்போ என்ன சொன்னாலும் செய்யக்கூடிய அளவுக்கு நம்ம பக்தி இருந்ததுன்னா பெருமாளும் செய்வார். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து கும்பகோணத்தில் சாரங்கபாணி சுவாமி கோவில் சன்னதியில் மடப்பள்ளியில் ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருந்தார். ரொம்ப வருஷம் வேலை பார்த்தார். அவருக்கு யாருமே கிடையாது. மடப்பள்ளியை தவிர அவருக்கு தீபாவளி, பொங்கல் எதுவுமே தெரியாது. அங்கே இருக்கும்போது அப்படி இருக்கும்போது ரொம்ப வயசாகி ஒரு நாள் இறந்து போயிடுறார். ஊரே கூடிடுத்து. அவருக்கு யார் வந்து அவருடைய கர்மாக்கெல்லாம் அவர் காரியங்கள்லாம் செய்யறதுன்னு தெரியல. எல்லாரும் விசாரிச்சு பார்க்குறா. இது வரைக்கும் இவரை தேடிண்டு யாரும் வந்ததும் கிடையாது, இவரும் எங்கேயும் போனதும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இவரை எப்படி தெரிஞ்சுக்கிறது, யாருக்கு என்ன சொல்கிறது, யாருமே இல்லாதவர் இவருங்கும்போது திடீர்னு ஒரு பையன் எங்கிருந்தோ வந்து எனக்கு இவர் வந்து சொந்தம் தான், எனக்கு ரொம்ப உறவுக்காரர் தான், நான் எல்லாத்தையும் செய்கிறேன்னு சொல்லி எடுத்து செய்ய ஆரம்பித்தான். காரியங்கள் எல்லாம் முடிஞ்சுது. இந்த பையனை பற்றி இவ விசாரிக்கிறோன்னு சொல்லிட்டு, இது வரைக்கும் உன்னை இங்கே பார்த்ததே இல்லையே, நீ எங்கே எந்த ஊர்லேருந்து வரேன்னு, நான் இந்த ஊர் தான், நான் தினமும் உங்கள் எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கேனேன்னு உடனே அவெல்லாம் நாங்கள் உன்னை பார்த்ததே இல்லையேப்பா, இது வரைக்கும் இவரும் உன்னை பற்றி சொன்னதே இல்லையேன்னு உடனே இந்த பையன் பேசிகிட்டே கோவிலுக்குள்ளே போய் கர்ப்ப கிரகத்தில் போய் மறைஞ்சு போயிட்டானா. அப்படி கர்ப்ப கிரகத்தில் மறையும் பொழுது தான் இவாளுக்கு தெரியறது வந்தது சாரங்கபாணி சுவாமி தான். ஒவ்வொரு நாளும் மடப்பள்ளியில் தலிகை பண்ணி சுவாமி பிரசாதத்துக்கு எல்லாம் பண்ணி கொடுக்குற அந்த பக்தனுக்காக பெருமாளே வந்து சிரார்த்தம் பண்ணியிருக்கார். இன்றைக்கும் வருஷா வருஷம் பண்ணுறதாகவும் சொல்கிறா. ஸோ பெருமாள் வந்து ஒரு பக்தனுக்கு பக்திக்காக மட்டும்தான் இறங்குறார். ஒருத்தரும் இல்லைங்கிறதுக்காக வந்தாரா, இல்லை எல்லாரும் இருக்கிறவாளுக்கு பெருமாள் எதுவும் செய்யறது இல்லையா, படித்தவாளுக்கு வராரா, படிக்காத வாளுக்கு வராரா, செல்வம் இருக்கிறவாளுக்கு வராரா, இல்லாத வாளுக்கு வராரா, இப்படி எந்த தகுதியுமே பகவான் பார்க்கறது இல்லை. பகவான் பார்க்குற ஒரே தகுதி பக்தி மட்டும்தான். எந்த யோசனையும் இல்லாமல், எந்த அறிவுபூர்வமான ஒரு சிந்தனையும் இல்லாமல் சரணாகதி பண்ணோன்னா நிச்சயம் நமக்காக பெருமாள் வருவாருங்கிறதுக்கு இது ஒரு உதாரண கதை. இதே மாதிரி தான் பூரி ஜெகநாத்தில் மொத்தம் 3 ஜெகநாத க்ஷேத்திரம், ஜெகநாத பெருமாள் மொத்தம் 3. அதில் பூரியில் இருக்கிற ஜெகநாத பெருமாள்கிட்ட ஒருத்தர் இதே மாதிரி தான் தினமும் கைங்கரியம் பண்ணுவார். ஒரு நாள் அவருக்கும் ஒத்துருமே கிடையாது. இதே மாதிரி ஒரு விஷயம் அங்கேயும் நடந்திருக்குங்கிறதுக்காக சொல்ல வரேன். அந்த அவர் வந்து ஜுரத்தினால படுத்துக்கிறார்.
பயங்கரமான ஜுரம் அடிக்கிறது, செய்யறதுக்கு யாருமே இல்லை. அப்போது ஒரு 2-3 நாள் போன உடனே அவருக்கு ரொம்ப வீக்காக போயிடுறது உடம்பு, எழுந்திருக்க முடியல, கண்ணை திறக்க முடியல, ஜெகநாத சேவை போயிடுத்தேன்னு வருத்தப்படுறார். அப்போது ஒரு பையன் வீட்டுக்குள்ளே வரான். வந்து இவருக்கு மருந்து கொடுக்குறான், சமைச்சு கொடுக்குறான், சாப்பாடு கொடுக்குறான், ஊட்டி விடுறான், இவரை தொடச்சி விடுறான், அவ்வளவும் செய்கிறான். இவருக்கு இவனை யாருன்னு கேட்க கூட தெம்பு இல்லை. 2 நாள் போய் தெம்பு வந்தது கொஞ்சம், இன்னும் ஜுரம் இருந்துகிட்டே இருந்துட்டு, ஜெகநாதா என்னோட ஜுரம் போகவே மாட்டேங்கிறது, என்னால் இதை தாங்கவே முடியலையேங்கும் பொழுது இந்த பையன் யாருன்னு இந்த பையனை விசாரிக்கிறார். அப்போ இந்த பையன் சொல்கிறான், தினமும் என்னை கூப்பிட்றிய ஜெகநாதா ஜெகநாதான்னு, நான் தான் வந்தேன் உனக்காகன்னு சொன்ன உடனே இவர் சொல்கிறார், எனக்காக நீ ஏன்பா வந்து இதெல்லாம் வாங்கிக்கிறேங்கும் போது, உனக்காக நான் எனக்கு என்கிட்ட பக்தி பண்ணுற உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், உனக்கு இன்னும் ஒரு 15 நாள் ஜுரம் வர வேண்டியது இருக்குது, அந்த ஜுரத்தையும் நானே வாங்கிக்கிறேன், உன்னை எவ்வளோ கஷ்டப்பட வேண்டான்னு சொல்லி அன்னைக்கே அவருக்கு வைகுண்டத்தையும் கொடுத்தார். அந்த பக்தன் வைகுண்டத்துக்கு போயாச்சு. அந்த பக்தன் இருந்த சுவடே இப்போ பல வருஷங்களாகியும் யாருக்கும் தெரியலை. ஆனால் இன்னமும் ஜெகநாத பெருமாள் வருஷத்துக்கு 15 நாள் ஜுரத்தில் படுத்துக்கிறார். அவர் யார்? அவர் விட்டுட்டு போன கர்மாவை தான் சுமக்கிறார். குருநாதர் எப்படி ஒருத்தருக்கு நமக்கு குருநாதர் கிடைச்சிட்டாருன்னா நம்மளுடைய பிரச்சனைகளில் பாதி அந்த குருநாதர் எடுத்துக்கிறார். அது நமக்கும் தெரியணுங்கிற அவசியம் இல்லை, அவர் அப்படி விரும்பவும் இல்லை அதை தெரியப்படுத்தணும்னு. ஆனால் பல பேருடைய பிரச்சனைகளை குருநாதர் எடுத்துன்றார். ஷிரடி பாபா கதையிலையும் நம்ம அது மாதிரி நிறையா படிச்சிருக்கோம். அப்போ ஒரு குருநாதர் அதை செய்யும் போது பகவான் செய்ய மாட்டாரா? பகவான் மேலே எப்படி பக்தி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும்னா ஆழ்வார்களோட சரித்திரத்தை தான் தெரிஞ்சுக்கணும். ஆழ்வார்களோட சரித்திரங்கள் தெரிஞ்சுக்கணும்னா SANT CHARITHRA TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். அனைத்து நமஸ்காரங்களும். ஸ்ரீமதி ராம்குமார். நன்றி.